உறுதியாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக கிரகங்கள் உங்களுக்கு வாய்ப்பு கொடுக்குது. அது நம்ம எக்ஸாக்டாக சொல்ல முடியும். ஸோ அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்தில் இன்னும் ஒரு சிறப்பான விஷயம் என்னென்னா, கல்யாணமே முடியலைன்னு வரன்னு பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கான வாழ்க்கை துணை கிடைக்கலன்னு நினச்சாலும் வாழ்க்கை துணை கிடைக்கும். வீட்டில் சுப நிகழ்ச்சி உண்டு. அது ஃபஸ்ட்டு மேரேஜுக்கா அல்லது ஃபஸ்ட்டு மேரேஜ் முடிஞ்சு வேண்டாம் சொல்லிட்டு போனதுக்காண்டி இரண்டாவது மேரேஜுக்காங்கிறத உங்களுடைய சுய ஜாதகமே நிர்ணயம் பண்ணும். இதுதான் உண்மை. சரியா? அதுக்கடுத்து கடன் சுமையில் சிக்கி தவிக்கிறீங்க. அப்படியே கம்பீரமாக ஒயிட் ஷர்ட்டை போட்டு அப்படியே ஒரு கம்பீரமாக ஒரு சேலை கட்டி ஜம்முன்னு வந்து சிம்ம ராசி ஆண்களாக இருந்தாலும் சரி, சிம்ம ராசி பெண்களாக இருந்தாலும் சரி, ஆனால் இப்போ அந்த கம்பீரம்ங்கிறது இல்லை. அப்படியே சோர்ந்து வர வேண்டிய சூழ்நிலை. வெளியே ஆனால் முகத்தை காட்ட முடியல, சோகத்தை காட்டாமல் சமாளிக்கிறீங்க, ஆனால் மனசுக்குள்ளே அவ்வளோ சோர்ந்து இருக்கீங்க. ஸோ அந்த பிரச்சனை வெளியே வரப்போகுது. அந்த பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரப்போகுது. கடன் சுமை குறைய போகுது. உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்தை குரு பகவான் கிட்டத்தட்ட இந்த ஜூன் மாதத்துக்கு மேலே பார்க்காரு. இப்போ ஜூன் வரையும் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. கடன் பிரச்சனையை பற்றி கவலை போட்டு மைண்டை போட்டு டிஸ்டர்ப் பண்ணிக்கிறாதீங்க. ஐயோ கடன் இருக்கே, என்ன பண்ண போகிறோம், எது பண்ண, எதை பற்றி யோசிக்காதீங்க. ரிலாக்ஸாக போங்க. ஜூனுக்கு அப்புறம் உங்கள் கடன் எப்படி படிப்படியாக அடையுதுங்கிறத நீங்கள் பாருங்கள், கண் கூட நடக்கும். ஓகேவா? நீங்கள் கடன் வாங்கும் போது யோசிக்காமல் மற்றவங்களுக்கு வாங்கி கொடுத்துட்டீங்க, இல்லை உங்கள் தேவைக்காண்டி வேறு சூழ்நிலை இல்லாமல் சூழ்ச்சி நடிப்பில் வாங்கிட்டீங்க. இனிமேல் அது மாறும். கடன் சுமை இந்த 2026 ஜூனுக்கு அப்புறம் சிம்ம ராசி அன்பர்களுக்கு கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்ற ஒரு அற்புதமான விஷயம் தான் கடன் சுமை குறைய போகுது. அதே போல் உடல் ஆரோக்கியத்தில் உள்ள பிரச்சனை, மன ரீதியாக உள்ள பிரச்சனை உறுதியாக குறைய போகிறது. நல்ல மாற்றம் ஏற்படும், நல்ல மகிழ்ச்சியான சூழ்நிலை உண்டு. சிம்ம ராசியில.